ராஜலிங்கம் பாசு, தென்மண்டல குழு பொது மேலாளர், IRCTC, group general manager, IRCTC. இந்த நடப்பு நிதியாண்டில் 24-25 நடப்பு நிதியாண்டில் நடைபெறவுள்ள மூன்று வகையான சுற்றுலாக்கள் பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். முக்கியமாக உள்நாட்டு விமான சுற்றுலாக்கள், ரயில் சுற்றுலாக்கள், சர்வதேச விமான சுற்றுலாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த அதாவது நம் நாட்டை நாமே அறிவோம் என்ற வகையில் தேக்கோ அப்னாதேஷ் அப்படின்ற மத்திய அரசு திட்டத்தின் கீழ் உள்நாட்டு சுற்றுலாக்களை IRCTC இயக்கி வருகின்றது. இந்த வருடம் 24-25இல் முக்கியமாக உள்நாட்டு விமான சுற்றுலாக்கள் 70 சுற்றுலாக்களை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது கொல்லூர் மூகாம்பிகா இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். சிம்லா, மணாலி, டார்ஜிலிங், கேங்டாக், அந்தமான், வைஷ்ணோதேவி இதெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விமான சுற்றுலாக்கள் இருக்க தலங்கள். நாங்கள் இந்த வருடம் இதுவோ எக்ஸ்ட்ராவாக அதிகமாக சுற்றுலாக்களை இயக்க உள்ளோம். அதில் இங்கே சென்னையிலிருந்து கிளம்புற ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலா பார்க்கலாம். பிண்டதானம், நம் முன்னோர்களுக்கு பிண்டதானம் கொடுப்பது வந்து கயாவில் சிறப்பு. அதுலேயும் அமாவாசை என்று கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயம். இந்த கருத்தை மையமாக கொண்டு 5 சுற்றுலாக்களை IRCTC 6 இரவுகள் 7 நாட்களுக்கு இயக்கின்ற வகையில் சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த சுற்றுலாக்கள் மொத்தம் 5 சுற்றுலாக்கள். ஆடி அமாவாசை, அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை என்ற வகையில் சிறப்பிக்குமாறு ஏற்பாடு செய்துள்ளது. சர்வதேச விமான சுற்றுலாக்களில் நாங்கள் இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் நேபாள், அப்புறம் துபாய் இது மாதிரி சுற்றுலாக்களை ஏற்பாடு செஞ்சுள்ளோம். இந்த வருடம் 24-25 நடப்பு நிதியாண்டில் 40 வெளிநாட்டு சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு வந்து அந்த செர்ரி பிளாசம் அப்படின்ற பிப்ரவரி மார்ச்சில் நடக்கின்ற ஒரு ஈவெண்ட்டு, இந்த ஈவெண்ட்டை மையமாக வைத்து ஒரு சிறப்பான சுற்றுலாக்கள் ஏற்பாடு பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்ப்ரிங்கில் வந்து ஈஸ்ட் ஐரோப்பா, கிழக்கு ஐரோப்பா நாடுகளுக்கு செல்லும் வகையிலும் நாங்கள் சுற்றுலாக்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அப்புறம் ரயில் டூர் பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நாங்கள் இது பொதுவாக வந்து லாஸ்ட் இயர் அதாவது 23-24 1253 பயணிகளை எடுத்து கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஆனால் இந்த வருடம் வந்து அதை விட அதிகமாக இரு மடங்கு 2500 ரயில் பயணிகளை கூட்டி செல்லும் வகையில் நாங்கள் சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். அதில் ஊட்டி, கொடைக்கானல், மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இது மாதிரி ஸ்தலங்கள்லாம் ரொம்ப பிரசித்தமானது. இந்த ஸ்தலங்களுக்கு வீக்கெண்ட் டூர்ஸ், அதாவது வியாழக்கிழமை கிளம்பி திருப்பி மறுபடியும் வந்து திங்கட்கிழமை காலையில் வர்ற மாதிரி சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்யலாம். இதில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்யூர்டு புக்கிங், டிக்கெட் இல்லை, அதாவது இப்போ ரயில் பயணத்தில் வந்து எங்களுக்கு பர்த் கிடைக்கலன்ற மாதிரி இருக்கா, ஐஆர்சிடிசி மூலமாக அதை கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். தமிழக உணவுகளை கொடுப்போம். உள்நாட்டு விமான சுற்றுலாக்களும் சரி, தமிழக உணவுகளை கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு குழு, அதாவது வந்து ஒரு சமையல் செய்கிற குழு கூட அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவு சாப்பாடுகளை செய்து கொடுக்க ஏற்பாடு பண்ணினோம். நன்றி, வணக்கம். அமர்நாத் யாத்திரையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பட் அமர்நாத் யாத்திரை ஸ்பெசிஃபிக்காக வந்து அது ஐஆர்சிடிசி மட்டும் பண்ணுறது இல்லைங்க. அது வேறு மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசமோட டைஅப்போட சேர்ந்து பண்ணுறது. இது ஐஆர்சிடிசி ஸ்பெசிஃபிக்காக பண்ணல. ஆமாம், அது நாங்கள் பண்ணல. இந்த இதில் வரல, அமர்நாத் வரல. ஆமாம், இதில் இன்க்ளூட் பண்ணல. சார்தாம் யாத்திரை இருக்குது. வேற வந்து குளு மணாலி லீஷர் விமான சுற்றுலா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லீஷர் சுற்றுலாக்கள் தான். சிறப்பாக இந்த வருஷம் பண்ணியிருக்கேன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு போகிற அந்த பிண்டதானத்துக்காக வந்து அது வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா, அது மட்டும்தான். ஆமாம், ஸ்பெசிஃபிக்காக ஒரு 5 அமாவாசை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆமாம், அந்த லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்துங்க. இந்த ஆடி அமாவாசை, அப்புறம் மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிண்டதானம் கொடுக்கறது சிறப்பு. அந்த கயால அதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சுற்றுலா. இருந்து டூருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து நாங்கள் இது அந்த உணவு ஏற்பாடுகளை பண்ணி வச்சுருக்கோம். ஜென்ரலாக இப்போ சொல்கிறீங்களா இல்லை இந்த இதை பற்றி?
இல்ல, டூர்லயுமே வந்து சில இடத்துல வந்து ஃபுட்டு சரியில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வருது டூர் போறவங்களே.
அப்படியா தான் ஒரு ஏதாவது ஸ்பெசிஃபிக் இன்ஸ்டன்ஸ் இருக்குமா இருக்கும். அதை வந்து நாங்கள் உடனடியாக நிவர்த்தி பண்ணுறோம் உடனடியாக. ஏன்னா எங்களோட கண்ட்ரோல் ஒன்று இருக்குங்க, 24/7 ஆப்ரேட் பண்ணிட்டே இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய நிறுவனத்தை வந்து நான் சவுத் ஜோனில் இருக்கேன். ஒவ்வொரு இந்தியா ஃபுல்லாக அங்கங்கே ஜோன்ஸ் இருக்குது. அங்கே இருக்க உடனடியாக சொல்லி அதுக்கு உடனடியாக மாற்று ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது தரமே வந்து குறைவாக பண்ணுறதில்ல. ஒருவேளை ஏதாவது சேவை குறைபாடு இருக்கும் மட்டத்தில் நாங்கள் வந்து ஏற்பாடு உடனடியாக பண்ணுறோம். இது இந்திய ரயில்வேயோடைய அங்கம். அதனால் ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ ஒரு மருத்துவ உதவியோ தேவைப்படும் பட்சத்தில் எங்களுடைய கண்ட்ரோல் 24/7 வேலை செய்யும். உடனடியாக ரயில்வே கண்ட்ரோலோட டைஅப் பண்ணி மருத்துவ உதவியை வந்து இமீடியட்டாக நெக்ஸ்ட் அவைலபிள் ஸ்டேஷன்லாம் கொடுத்துருக்கோம். இது ஏற்கனவே நடந்திருக்கு, பலமுறை நடந்திருக்கு. நாங்களும் வந்து ரயில் டூர் பேக்கேஜ் நடத்தும் போதும் சரி, வேறு எதெல்லாம் வந்து மெடிக்கல் கிட்ஸும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். அத்தியாவசியமாக தேவைப்பட எமர்ஜென்சி மெடிக்கல் கிட்ஸ். அதனால் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து உடனடியாக ரயில்வேலேருந்து அதுக்கேற்ற மாதிரி உள்ள சலுகைகள் கிடைக்கும். பிரச்சனைகள் வந்து இல்லை.